அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. தமிழகத்தில் இன்று முதல் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அண்மை தகவலை தெரிவித்திருப்பதை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் இன்று முதல் ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை 1ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடுமையான கோடை வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையிலே தமிழகத்தில் இன்று முதல் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஒரு வாரத்திற்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்தால் தெரிவிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இன்னும் ஒரு வாரத்திற்கு மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு வடமேற்கு திசையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நகர்ந்து அதற்கடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு திசையில் திரும்பி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் படிப்படியாக வலு குறையக்கூடும். மேலும் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து தென் தமிழகம் வரை ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வரை வாய்ப்பு இருக்கிறது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸிலிருந்து 36 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை 8ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை ஏதுமில்லை. ஆனால் 10ஆம் தேதி, 11, 12 ஆகிய தேதிகளில் அந்த கடற்கரையை சுற்றி, அதாவது தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா போன்ற பகுதிகளில் மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்கக்கடல் பகுதிகளிலும் இதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் 35லிருந்து 45 கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்த மாதிரியான நாட்களில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.